Welcome back to Tamil Zone three sixty channel. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஷாட் ஆப்பில் வந்து பேசிக் எடிட்டிங் tutorial தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எடிட்டிங் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அட்வான்ஸ் எடிட்டிங் tutorial வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாரும் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல் வீடியோவை பாருங்கள். முக்கியமாக யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போயிடும். இது வந்து எடிட்டிங் tutorial ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம்.
Step number one, InShot app வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். InShot app open பண்ண இப்படி தான் இருக்கும். வீடியோ ஃபோட்டோன்னு ரெண்டு காட்டும். அதில் வந்து நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து வீடியோ தான் எடிட் பண்ண போகிறோம்.
வீடியோ செலக்ட் செய்வது எப்படி?
இப்போ நம்ம கேலரிக்குள்ளார வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் எடிட் பண்ணக்கூடிய வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு க்ரீன் டிக்கா கிளிக் பண்ணுங்கள்.
கேன்வாஸ் அளவு பயன்படுத்துவது எப்படி?
ஒரு வீடியோவுக்கு முக்கியமானது கேன்வாஸ், அதாவது அளவு. இந்த அளவு இருந்தால் தான் யூடியூப்பில், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்து கரெக்டான முறையில் அப்லோட் பண்ண முடியும். சிக்ஸ்டீன் is to nine click பண்ணிங்கன்னா YouTube ratio friends, long video போகிறதுக்கு. அது ஷார்ட்ஸு போட போகிறீங்கன்னா நைன் is to sixty friends. இது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கும் பயன்படுத்தலாம், ஷார்ட்ஸுக்கும் பயன்படுத்தலாம். இதையும் நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ரீல்ஸ் பண்ணுறதுனா இந்தமாரி பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ்னால் நைன் is to sixty இது கிளிக் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், YouTube logo, Instagram logo, TikTok லோகோன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் போஸ்ட் பண்ணுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்தமாரி நிறைய அளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேன்வாஸில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி நிறைய அளவு இருக்குது. இப்போ பாருங்கள், படத்துக்குலாம் இந்த மாரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இப்போ நம்ம வந்து வீடியோ தான் யூடியூப் வீடியோ எடிட் பண்ண போகிறதுனால சிக்ஸ்டீன் is to nine வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிடலாம் friends.
Trim and split option பயன்படுத்துவது எப்படி?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிம் ஃப்ளிட்டை வச்சு ஒரு வீடியோவில் உள்ள அன்வான்ட் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது தேவைப்படும். இது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு காமெடி சீன் வந்து இந்த படத்தில் வந்து நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த காமெடி சீனை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிம் அண்ட் ஸ்பிளிட்டு தேவைப்படுது. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து இந்த பர்சன் வந்து கையை வந்து அசைக்கிற அந்த ஒரு மூமெண்ட் மட்டும்தான் எனக்கு வேணும். இப்போ இவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துருந்த அந்த பர்சன் அந்த பர்சன் வந்து சும்மா உட்காந்துருந்த அந்த ஒரு இடத்தெல்லாம் நான் வந்து எனக்கு ரொம்ப லென்த் ஆகுது வீடியோ. அதனால் வந்து அதெல்லாம் நான் ஸ்பிளிட்டு மூலம் பயன்படுத்தி அந்த ஸ்பிளிட் என்ற டூலை பயன்படுத்தி அந்த பகுதியில் நான் வந்து இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக அந்த பகுதி நீங்கள் இன்னொரு முறை கூட ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ப்ளே பண்ணி பார்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கரெக்டாக ப்ளே பண்ணிடலாம்.
ப்ளே பண்ணிட்டு எடிட் பண்ணக்கூடிய அந்த வீடியோ கிளிப்பு மேலே கரெக்டாக கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக அந்த கர்சர் பாயிண்ட்டை வச்சு அந்த ஃப்ளிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல திரும்பவும் அந்த இடம் வேணாம்னு நினைக்கிறீங்களோ திரும்பவும் அதே இடத்துல நீங்கள் திருப்பியும் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் வந்து இப்போ ரெண்டு பார்ட்டாக பிரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பார்ட் எனக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து டிலீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த ஃப்ளிப்ட் ஆப்ஷனை பயன்படுத்தி கட் கட்டாக ஆகிடலாம். வீடியோவை கட் ஆகிட்டு அதை வந்து நம்ம டிலீட் பண்ணோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிவர்ஸில், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
மியூசிக் ஆட் செய்வது எப்படி?
மியூசிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். திரும்பியும் அதே மியூசிக்கை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிவிட்டு my music, forward, எஃபெக்ட்னு மூணு இருக்குது. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து my music தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஃபார்வேர்டு, my music, எஃபெக்ட்லாம் next video பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மை மியூசிக்கை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வந்து வச்சுக்கிறோம் ஆடியோ லைப்ரரியிலேருந்து. அந்த மியூசிக் வந்து நம்ம நீங்கள் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்காக மியூசிக்கை ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மியூசிக் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா மியூசிக் வந்து ப்ளே ஆகும். ப்ளே ஆனோடனே அந்த யூஸுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வீடியோவில் டைரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அந்த யூஸுன்றதை கிளிக் பண்ண உடனே வந்துச்சு. வந்த உடனே இப்போ இந்த மியூசிக் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கலாம் அதெல்லாம் வச்சு அதே வீடியோவை கட் பண்ணுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பிளிட்டுன்ற ஒரு ஆப்ஷன் வச்சு அதேமாரி தான் இதுக்கும் இந்த மியூசிக்கும் எந்த இடத்துலலாம் மியூசிக் வந்து நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதேமாரி கட் பண்ணி மியூசிக்கை ரிமூவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பியும் அந்த ஃப்ளிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பேக்கில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ வந்து எனக்கு ஃபஸ்ட்டில் வந்து மியூசிக் வேணாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பிளிட் ஆப்ஷன் புரியாதவங்க திரும்பியும் பார்த்து கற்றுக்குங்க. இந்த இடத்துல வந்து இந்த கர்சர் பாயிண்ட்டை வச்சுட்டு திருப்பியும் அது மேலே கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அதாவது இது வந்து பிரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்பிளிட் ஆப்ஷன் வந்து பிரிச்சுட்டு எந்த பகுதி நம்ம ரிமூவ் பண்ணணுமோ அந்த பகுதி வந்து டிலீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணினா ரிமூவ் ஆகிடும். இப்போ உங்களுக்கு மியூசிக் எப்படி ஆட் பண்ணுறது, ஸ்பிளிட் ஆப்ஷனை பயன்படுத்தி மியூசிக்கை கட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோவுக்கு முக்கியமானதே மியூசிக் தான். அதை ஆட் பண்ண தான் வீடியோ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் ஆட் செய்வது எப்படி?
ஒரு வீடியோவில் ஸ்பிளிட் ஆப்ஷனை பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடியது தான் இந்த பட்டன். இதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒரு டிரான்சாக்ஷன் எஃபெக்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இது வந்து ஒரு பிளர் மாரி ஒரு பூ மாரி போகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியாதுன்றதுனால திரும்பி அந்த இதுவை கிளிக் பண்ணிவிட்டு மாற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ், சேஞ்ச் பண்ணிடலாம். அதை கிளிக் பண்ணிட்டு சுத்தக்கூடிய அந்த ஒரு டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் வந்து நான் கிளிக் பண்ண உடனே இப்போ உங்களுக்கு பாருங்கள் சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ்.
சுற்றும் பொழுது அற்புதமாக இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ திரும்பவும் உங்களுக்கு அந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷனை பயன்படுத்தி பட்டன், அதாவது டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் ஆட் பண்ணக்கூடிய அந்த பிளேஸை வந்து எப்படி உருவாக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கிளிப்பை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணோன்னே அந்த டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் ஆட் பண்ணக்கூடிய அந்த பட்டன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனோடனே நீ உங்களுக்கு பிடிச்ச டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் வந்து ஆட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அற்புதமான முறையில் வந்து எங்கெங்கெல்லாம் நீங்கள் டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறீங்களோ அங்கங்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புரியலன்னா பேக் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டெக்ஸ்ட் ஆட் செய்வது எப்படி?
டெக்ஸ்ட் டூவில் வந்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச டெக்ஸ்ட்டை வந்து டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டைப் பண்ணுங்கள். இப்போ தமிழ் கீபோர்டு வந்து இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் கீபோர்டுக்கு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ வந்து என்னோடய channel name Tamil zone three sixty type பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நகர்த்தணும். இப்போ அந்த பர்சன் மேலே வந்து அந்த டெக்ஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த டெக்ஸ்ட்டு வந்து இப்போ நகர்த்த போகிறேன். அது உங்கள் விரலை வச்சு அந்த ஸ்க்ரீன்லேயே நீங்கள் கரெக்டாக நகர்த்தினீங்கனாலே நகர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீடியோவில் எங்கே வேணால் கிளிக் பண்ணி நகர்த்தலாம், ஜூம் பண்ணலாம், இன்ட்டு மார்க் குத்து டிலீட்டும் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஹேரோ மார்க் காட்டுற இடம் நீங்கள் கிளிக் பண்ண உடனே கிளிப்பு எண்டு வீடியோ எண்டு ரெண்டு ஆப்ஷன் வரும். உங்கள் டெக்ஸ்ட்டு வந்து கிளிப்பு எண்டு வரைக்கும் வரணுமா வீடியோ எண்டு வரைக்கும் வரணுமான்றதை நீங்கள் முடிவு பண்ணி கிளிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து கிளிப்பு எண்டு வந்து நான் கிளிக் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் வந்து நம்ம ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் தான் கிளிப்பு எண்டு. வீடியோ எண்டுனா நீங்கள் உருவாக்கப்பட்ட வீடியோவில் வந்து ஃபுல்லாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்கள் டெக்ஸ்ட்டு வந்து ஸ்ப்ளிட் ஆப்ஷன் பயன்படுத்தப்பட்ட அந்த பட்டன் வரைக்கும் வரணுமா அல்ல வீடியோ முழுக்கமே வரணுமான்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட கான்செப்ட்டு. டெக்ஸ்ட்டை ஃபஸ்ட் டைம் நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த டெக்ஸ்ட்டை எடிட் பண்ணணும்னு நினைக்கும் போது டெக்ஸ்ட்டை கிளிப்பை கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் எடிட்டுன்ற கிளிப் பட்டன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட்டை வந்து திரும்பவும் எடிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்காக திரும்பவும் எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கலர் வீலை கிளிக் பண்ணிங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் வீலை சேஞ்ச் பண்ணிட்டு ஏகப்பட்ட கலர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏகப்பட்ட கலரில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கங்க. அடியில் வந்து ஒயிட் கலர் போட்டு ஒரு கோடு வச்சுட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நார்மல் டெக்ஸ்ட்டு வரும், white colour text, background text, background white, background yellow, background red, போன்ற நிறைய டெக்ஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேக்ரவுண்ட் டெக்ஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி வரக்கூடிய கலரை இன்னமும் சேஞ்ச் பண்ணணும்னா மேலே இருக்கிற கலரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ டெக்ஸ்ட்டில் வந்து எஃபெக்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் எக்ஸு ஒய் அந்த வாட்டர் மார்க் மாரி இதில் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் நீங்கள் ஜூம் பண்ணி ஜூம் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கும் மூமெண்ட்டும் ஒரு ஒரு மாதிரி மாறும் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து க்ளோன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா ஏ போட்டு ரெண்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த என் ரெண்டு ஏல வந்து எதனா ஒரு ஏவை கிளிக் பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் எதனா ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். க்ளோ எஃபெக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கதிர்வீச்சு போலவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து ஃபாண்ட்டு, அதாவது டெக்ஸ்ட்டுக்கு வந்து ஃபாண்ட்டு வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து லேயர், அதாவது வீடியோக்கு மேலே வந்து ஒரு பாக்ஸ் வரும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான். அதுவும் நீங்கள் கிளிக் பண்ணி ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி பாருங்கள். நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டல. இது வந்து பேசிக் எடிட்டின்றதுனால ஃபுல்லாக என்னால் காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபாண்ட் யூஸ் பண்ணலாம். டெக்ஸ்ட்டுக்கு வந்து இப்போது இதில் வந்து ஒரு பதினாறு பாண்டோ தான் இருக்குது, ஒரு பத்து தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நீங்கள் நிறைய ஒன்றாலும் டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நிறைய டெக்ஸ்ட் இருக்குது. இதில் வந்து இப்போ ஒரு நல்ல டெக்ஸ்ட்டாக ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த டெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பிடிச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ், கேப் லெட்டரில் இருக்குது. அதனால் இதை வந்து நான் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். எதையுமே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மெயின் பேஜுக்கு போயிடும். இப்போ டெக்ஸ்ட்டை வந்து ஜூம் அவுட் ஜூம் இன் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் டிடின்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணும் பொழுது அது வந்து ஒவ்வொன்றத்தும் ஒவ்வொரு மாதிரி பாவம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தமிழ் ஜோன் த்ரீ சிக்ஸ்டி வந்து எவ்வளோ கேப் விடுறது. இப்போ ஏ ஏன்னு ரெண்டு ஏ இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், கேப் லெட்டர்லேயே சுமால் ஏ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை ஜூம் பண்ணிங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி நல்லா கவனிங்க. மூணு எங்கே இருக்குது, ஆறு எங்கே இருக்குது, ஜீரோ எங்கே இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவில் பெரிய அளவாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த ஆரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா இன் அவுட்டு காம்போன்றது மூணு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் மூணுத்துலேயுமே ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட்டை வந்து நடனம் ஆட வச்சு பார்த்து ரசிக்கலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கான்செப்டே. நீங்கள் ஒன்று ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மூமெண்ட்டும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன் அவுட்டு காம்போவில் வந்து இதில் காம்போ தான் ரொம்பவும் பெஸ்ட்டு. இன் அவுட்டில் வந்து வரும் போகும், அதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் நடக்கும். வரும் பொழுது ஒன்று ஒன்றா மலை போல் டெக்ஸ்ட்லாம் கொட்டும், மலை போலவே திரும்பவும் மேலே போயிடும். அதுக்கு தான் friends text in out combo. Text add பண்ணுறது வந்து நான் முழுமையாக சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
டெக்ஸ்ட் ஆட் பண்ணது புரியலைன்னா பேக் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து நல்லா புரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மியூசிக் வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக வர வைக்கணும்னா வீடியோ ஃப்ரண்ட்டில் வந்து வீடியோ பிகினிங், கிளிப் பிகினிங் ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முன்னாடி ஃபுல்லாக வரணும்னா வீடியோ பிகினிங், நம்ம உருவாக்கப்பட்ட கிளிப்பு வரைக்கும் வரணும்னா கிளிப் பிகினிங், அதை நீங்கள் கிளிக் பண்ணினா கரெக்டாக அந்த இடத்த ஜூம் பண்ணிக்கலாம். டெக்ஸ்ட்டும் அதே மாதிரி தான் friends. Emoji, text, video, audio, music எல்லாத்துக்குமே இந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷன் வந்து பயன்படுத்தி பயன்படுத்தி டெலிட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், டெக்ஸ்ட்டில் வந்து நான் யூஸ் பண்ணேன். நம்ம பண்ண பேசிக் எடிட்டிங் tutorial எல்லாத்துலேயுமே அந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷனை பயன்படுத்தி தான் எல்லாமே உருவாக்கப்பட்டு இருக்குமே, அது சார்ந்து தான் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷன் வந்து நல்லா புரிஞ்சு கற்றுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த அண்டு ரீடு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் தப்பாக எடிட் பண்ணிட்டீங்கன்னா அண்டு ரீடு கொடுத்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸாக எடுத்துக்கின்னு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டிக்கர் ஆட் செய்வது எப்படி?
இப்போ ஆரோ மார்க் காட்டக்கூடிய ஸ்டிக்கரை கிளிக் பண்ணுங்கள். திரும்பவும் அதே ஸ்டிக்கரை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஸ்டிக்கரை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் யூஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத காரணத்தினால சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து இங்கே வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பட்டன் வச்சுக்கிறேன். மறக்காம எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். டெக்ஸ்ட்டுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணமோ, டெக்ஸ்ட்டை நகர்த்துவது, டெக்ஸ்ட்டை ஜூம் செய்வது எல்லாத்தையுமே ஸ்டிக்கருக்கு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே டெக்ஸ்ட்டுக்கு பண்ணக்கூடிய ஆப்ஷனை ஸ்டிக்கருக்கு பண்ணிங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எக்ஸ்போர்ட் செய்வது எப்படி?
நார்மலாக எக்ஸ்போர்ட் செய்வது எப்படின்னா மேலே ஒரு எக்ஸ்போர்ட் பட்டனும் கீழே ஒரு எக்ஸ்போர்ட் காட்டும். கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆயிரும். ஆனால் இப்போ வந்து ரெசல்யூஷன் வந்து ஆயிரத்தி எண்பது பி வச்சுருங்க. ஃப்ரேம் ரேஷியோவில் வந்து முப்பது எஃபிஎஸ் கிளிக் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபார்மெட்டு வந்து எம்பி ஃபோரை கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மொபைலில் எடிட் பண்ணக்கூடிய இன்ஷாட் வீடியோ எடிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக குவாலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டூ கே ஃபோர் கேலாம் அது உங்கள் ஃபோனை பொறுத்தது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பிசி எடிட்டிங்க்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங்கே கோளாறாயிரும். கொடுத்த அளவு வந்து கரெக்டாக பயன்படுத்தி எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து பர்ஃபெக்டாக எக்ஸ்போர்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்போர்ட் அளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Before versus after split screen செய்வது எப்படி?
பிஃபோரில் நீங்கள் எடிட் பண்ணதுக்கும் ஆஃப்டர் இப்போ நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கும் ரொம்பவும் இம்ப்ரூவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த நான் சொன்ன ஸ்டெப்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷன் மட்டும் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்காக எல்லாருமே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.